அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதான் பற்றிய அல் குர்ஆனிய சிந்தனைகள் நிகழ்ச்சியிலே இன்றைய வகுப்பில் சூரத்துல் பக்ராவின் ரமதான் பற்றி பேசக்கூடிய வசனங்களில் இறுதி வசனத்திலே உள்ள சில விளக்கங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த இறுதி வசனம் நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல, உஹல்ல லக்கும் லைலத்த ஸியாமி الرفث இலா நிசாஇக்கும், நோன்பு ரமதான் நோன்பு நோட்டிருக்கக்கூடிய அந்த இரவுகளில் உங்கள் மனைவிமாரோடு உறவு கொள்வது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடைகள், நீங்கள் அவர்களுக்கு ஆடைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீங்கள் உங்களையே ஏமாற்றிக் கொள்கின்றீர்கள், மோசடி செய்து கொள்கின்றீர்கள் என்பதை அறிந்திருக்கின்றான். ஃபதாப அலைக்கும், அதனை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பாவமீழ்ச்சி அளித்து விட்டான், அதனை மன்னித்தும் விட்டான். ஃபல்ஆன பாஷிரூஹுன்ன, எனவே இப்பொழுது நீங்கள் அவர்களோடு உறவு வைக்க முடியும் இரவு நேரங்களிலே. அதே நேரத்தில் வப்தகூ மா கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எழுதியிருப்பவற்றை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறார். இதிலே நாங்கள் பெரும்பாலான பகுதிக்கான விளக்கத்தை பார்த்துவிட்டு இறுதியாக நாங்கள் வப்தகூ மா கதபல்லாஹு லக்கும் என்ற பகுதியை இன்று பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் ஏற்கனவே நாங்கள் ஃபதாப அலைக்கும் என்பதனுடைய கருத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களை மன்னித்து விட்டான் அல்லது உங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்ற கருத்து என்பதாக நாங்கள் பார்த்தோம். அப்படி ஒரு விளக்கமும் இருக்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா உங்களுக்கு இப்பொழுது சலுகை வழங்கிவிட்டான், அந்த அனுமதியை அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்கிவிட்டான், உங்களால் நிகழ்ந்த பாவங்களை வஅஃபா அன்கும் மன்னித்து விட்டான் என்ற கருத்தும் அதற்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தௌபாவை ஏற்றுக்கொண்டான் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது, உங்களுக்கு சலுகை அளித்து விட்டான் என்ற கருத்தும் அந்த தாபா அலைக்கும் என்பதற்கு இருக்கின்றது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா ரமதானின் இரவு நேரங்களிலே உடலுறவில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கிவிட்டு அதற்கு பின்னால் என்ன சொல்கிறான்? அல்லாஹு தஆலா உங்களுக்கு எழுதியவற்றை நீங்கள் எதிர்பாருங்கள், தேடுங்கள் என்பதாக குறிப்பிடுகின்றார். இதனுடைய கருத்து என்ன என்று கேட்டால், அல் அம்ரு இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா தேடுங்கள் என்று சொல்வது ஒரு வழிகாட்டல், உங்கள் அனுமதியை அல்லாஹு தஆலா வழங்குகின்றார். மா கதபல்லாஹு லக்கும், உங்களுக்கு அல்லாஹு தஆலா விதித்ததை நீங்கள் தேடுங்கள், அல்லது எழுதி வைத்ததை நீங்கள் தேடுங்கள் என்பதுதான் அவருடைய கருத்து. என்ன அப்படி என்றால் அதற்கான விளக்கம் என்ன? அல்லாஹு தஆலா உங்களுக்கு நிர்ணயித்துள்ள அந்த பிள்ளை பாக்கியத்தை நீங்கள் எதிர்பாருங்கள். மனைவிமாரோடு கணவன் மனைவி உடலுறவில் ஈடுபடும் பொழுது அவர்கள் என்ன எண்ணத்திலே இருக்க வேண்டும்? ஆம், பிள்ளை பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். வெறுமனே தமது ஆசையை மாத்திரம் தீர்த்துக் கொள்வது என்ற எண்ணத்திலே இருந்து விலகி ஹலாலான முறையிலே நாங்கள் நமது ஆசையை தீர்த்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் பிள்ளை பாக்கியங்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக இஸ்லாத்திற்கு அவர்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணங்களை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு காட்டுகிறது. எனவே திருமணத்தின் ஒரு முக்கியமான ஒரு நோக்கம்தான் பிள்ளைகளை நாங்கள் பெறுவது. பிள்ளைகளை பெறுவது என்பது ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். வெறுமனே ஆசையை தீர்த்துக் கொள்வது மாத்திரமல்ல. ஆனால் உண்மையிலே ஹலாலான முறையில் அந்த ஆசையை நாங்கள் தீர்த்துக் கொள்வதும் ஒரு வணக்கம்தான். இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வஃபீ புதுஇ அஹதிக்கும் ஸதகா, உங்களுடைய உடலுறவில் கூட உங்களுக்கு சதக்கா இருக்கிறது. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அதிலும் எங்களுக்கு சதக்கா இருக்கிறதா, நன்மை இருக்கிறதா என்று கேட்டபொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆம், நீங்கள் ஹராமான முறையில் இந்த ஆசையை தீர்த்துக் கொண்டால் உங்களுக்கு பாவம் கிடைக்கும் அல்லவா? எனவே அப்படி நீங்கள் செய்யாமல் ஹலாலான முறையிலே அந்த ஆசையை நீங்கள் தீர்த்துக் கொள்வதன் காரணமாக அதற்கு உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்கள்? வப்தகு மா கதபல்லாஹு லக்கும் என்பதற்கு எல்லா விதமான அல்லாஹு தஆலா நிர்ணயித்துள்ள எழுதி வைத்துள்ள நலவுகளையும் நீங்கள் எதிர்பாருங்கள் என்ற கருத்து இதுல உள்ளடங்கினாலும் கூட இந்த இடத்திலே உடலுறவை குறிப்பிட்டதன் பின்னால் அல்லாஹு தஆலா இதனை குறிப்பிடுவதன் காரணமாக இது பிள்ளை பாக்கியத்தை தான் குறிக்கின்றது என்பதாக சொல்கிறார்கள். ஏனைய பல விளக்கங்கள் அதற்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அல்லாஹு தஆலா எழுதி வைத்ததை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொல்வதற்கு பல்வேறு விளக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த அவற்றுக்கெல்லாம் தெளிவான ஆதாரங்கள் கிடையாது. இந்த வசன தொடரின் அடிப்படையிலே மிக பொருத்தமான விளக்கம் பிள்ளை பாக்கியத்தை நீங்கள் எதிர்பாருங்கள் என்பதுதான் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இது அவருடைய கருத்து. இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தற்காலத்தில் வாழ்ந்து மறைந்த முக்கியமான ஒரு அறிஞர். அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் உங்களுடைய மனைவிமாரோடு உடலுறவில் ஈடுபடும் பொழுது அல்லாஹ்வை வணங்குவதாக நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அந்த உடலுறவின் மூலமான முக்கியமான நோக்கமான பிள்ளை பாக்கியம் கிடைப்பதை நீங்கள் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல நமது கற்பொழுக்கத்தை பாதுகாப்பதையும், நமது ஆண் தனது கற்பையும் பெண் தனது கற்பையும் ஹலாலான வழியை தவிர ஹராமான வழிகளை விட்டும் பாதுகாப்பதையும் அவர்கள் நினைவில் கொள்ளட்டும், எண்ணத்தில் கொள்ளட்டும். அதே போல அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விளக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இந்த ரமதானிலே தீர்மானித்து வைத்திருக்கக்கூடிய லைலத்துல் கத்ரையும் அவர்கள் எதிர்பார்க்கட்டும். மாற்றமாக இந்த உடலுறவு என்ற இன்பத்திலே நீங்கள் ஈடுபட்டு அந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்பை நீங்கள் தொலைத்து விடாதீர்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு இந்த இன்பத்தை அனுபவிக்கலாம். ஆனால் லைலத்துல் கத்ர் என்பது தவறிவிட்டால் அதனை திரும்ப பெற்றுக் கொள்ள முடியாது என்பதாக அவர்கள் மேலதிகமான ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த வசனத்தினுடைய விளக்கத்திலே சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், மனிதன் உடலுறவில் ஈடுபடும் பொழுது அல்லாஹ் தஆலா அவருக்கு என்று எழுதி வைத்த அந்த பிள்ளை பாக்கியத்தை அவர் எதிர்பார்க்க வேண்டும். அதிலிருந்து மேலதிகமாக புரியக்கூடிய இன்னொரு விடயம்தான், நிக்காஹுடைய முக்கியமான ஹிக்மத்துகளில் ஒன்று, நோக்கங்களில் ஒன்றுதான் பிள்ளைகளை அதிகமாக பெறுவது, சந்ததிகளை பெருக்குவது. சந்ததிகளை பெருக்குவது ஒரு நிக்காஹுடைய முக்கியமான ஒரு நோக்கம். அதன் மூலமாகத்தான் இந்த முஸ்லிம் சமுதாயம் விரிவடையும். எந்த அளவுக்கு முஸ்லிம் சமுதாயம் விரிவடைகின்றதோ அந்த அளவுக்கு அந்த சமுதாயத்துக்கு வலிமையும் நலவும் மற்றவர்களை விட்டும் அவர்கள் தேவையற்றும் இருக்க முடியும் என்பதாக சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்கள் எந்த ஒரு விடயத்தை எங்களுடைய வாழ்க்கையில செய்தாலும் அதனை அல்லாஹுக்காக வேண்டி நன்மையை எதிர்பார்த்து செய்யும் பொழுது பெரிய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இறுதியாக சொன்ன இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அதிகமான சந்ததிகள் இருப்பது இந்த சமுதாயத்துக்கு ஒரு வலிமை சேர்க்கின்றது என்பதாக. எப்பொழுது அவர்கள் வலிமை சேர்ப்பார்கள்? ஆம், அந்த சந்ததிகள் நல்ல பிள்ளைகளாக, அறிவுள்ளவர்களாக, சமுதாயத்துக்கு பயனுள்ளவர்களாக இருந்தால்தான். வெறுமனே அதிகமாக பிள்ளைகளை பெற்று நிரப்புவதல்ல இங்கு நோக்கம், மாற்றமாக பயனுள்ள பிள்ளைகளாக அவர்கள் இருக்க வேண்டும். சமூகத்துக்கு இருக்கக்கூடிய நல்ல பேரையும் கெடுக்கக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் இருக்கக்கூடாது. எனவே பெற்றோர்களுடைய மிக முக்கியமான பொறுப்புதான் தமது ஆசையை தீர்த்து பிள்ளைகளை பெற்று போடுவது மாத்திரமல்ல, அவர்கள் மூலமாக பணத்தை சம்பாதித்து நாங்கள் பெருமிதம் கொள்வதல்ல, மாற்றமாக அவர்கள் மூலமாக இந்த சமுதாயத்துக்கும் இஸ்லாத்துக்கும் ஏதாவது நலவு நடக்க வேண்டும், அதற்கான தயாரிப்புகளை நாங்கள் சிறு வயதிலிருந்து அந்த பிள்ளைகளை அப்படியாக நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் அடிப்படையிலே நல்ல பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.